நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னு காரணம்னா எம்ஜிஆருடைய ஒவ்வொரு வார்த்தைகளை நான் தேவ வாக்கா மதிச்சு வாழ்ந்தவங்க. ஐயோ, நினைச்சாலே நான் அழுதுருவேங்க. அந்த மனுஷன் இப்பவும் கண்ணில் நிக்கிறாருங்க. எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் மூன்று எழுத்து தெய்வம்ங்க, மூன்று எழுத்து தெய்வம்.
தலைவர் என்ன, தலைவருடைய இடையில சிரிக்கிற சிரிப்பு
இல்ல, இன்னைக்கெல்லாம் ஒரு பொண்ணு வந்து
மற மறக்க முடியாத சிரிப்பு. அந்த சிரிப்பு அவர் இடையில இடையில அவர் சிரிக்கிறத தான் நாங்கள் பார்த்து ரசிச்சோம். அப்படி ஒரு
நான் நான் வந்து எம் என் பேர் எம்கே சக்கரவர்த்தி. நான் சாலிகிராமத்தில் இருக்கேன். நான் பிரசாத் ரோடு அப்புறம் தசராபுரத்தில் தான் என் வீடு. எம்ஜிஆர் பாடம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய எம்ஜிஆர் படத்தில் எல்லாமே பாட்டெல்லாம் அருமையாக இருக்கும். எம்எஸ் மியூசிக் நல்லா இருக்கும், எல்லாம் எல்லாம் இருக்கும். அப்புறம் என்ன குழந்தைக்கு கூட அந்த பாட்டை பாடலாம். இப்போ படகோட்டியில் எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடுறாரு, அது எல்லாம் அருமையான பாட்டு. படகோட்டி
கொடுத்ததெல்லாம் கொடுத்தாங்க.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். அதே போல இன்னொரு பாட்டு கூட இருக்கு, எம்ஜிஆர் பாட்டு. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடம் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடம் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எனக்கு பாட வாய்ப்பளித்த இன்னைக்கு இன்னைக்கு சேனல் யூடியூப் சேனல் இருக்கு, என்னை மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு M K Chakravarthy, M K Chakravarthy, Saligram, Dasarathapuram.
Okay,
ஆயிரத்தில் ஒருவன் சூப்பரா இருந்தது.
எப்படி இருந்துச்சு பார்க்கறதுக்கு? இன்னைக்கு வந்த படங்கள் மாதிரி இருக்கா இல்லை ரசிச்சிங்களா எம்ஜிஆர் படம்?
ஆ, சூப்பரா இருந்துச்சு.
பாட்டெல்லாம் எப்படி இருந்தது? அந்த டைலாக் வசனம்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இன்னைக்கு அந்த மாதிரி படங்களே வர்றது இல்லை, அது பார்க்குறது எப்படி இருந்துச்சு? இந்த மாதிரி இந்த மாதிரி படங்களை பார்ப்பீங்களா?
ஆஹா, இதான் இந்த படம் நிறைய தடவை பார்த்துருக்கேன். இவருது இந்த மாதிரி படம் பார்க்கறது ஃபர்ஸ்ட் இதுதான்.
இல்லை, உங்களுக்கு இவங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க, நீங்கள் வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ பார்க்குறீங்க ஃபர்ஸ்ட் டைம், அது எப்படி இருந்துச்சு பார்க்கும்போது?
இதான் ஃபர்ஸ்ட்டு. ம், சூப்பரா இருந்துச்சு, நல்லா ரசிச்சு பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சு படம்? எம்ஜிஆர் இப்படிலாம் நடிச்சிருக்காரு அப்படின்றது உங்களுக்கு எப்படி தோணுது?
ஆ,
இந்த மாதிரிலாம் எம்ஜிஆர் நடிச்சிருக்காரு, இவ்வளோ ஒரு இந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ வர்றது கிடையாது.
ஆமா,
அதை பார்க்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இந்த மாதிரி நடிச்சதெல்லாம் ரொம்ப வாய்ப்பு அதிகம்தான்.
போர் அடிச்சிச்சா படம் எங்கேயாவது?
இல்ல இல்ல, நல்லா ஜாலியா தான் போயிட்டு இருந்தது.
அந்த பாட்டெல்லாம் உங்களுக்கு வந்து புரிஞ்சுதா? எதுவும் பழைய படம் கேட்ட மாதிரி இருந்ததா எதுவும் பாடல்கள்லாம்?
ஆ, எல்லா பாடலுமே சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் சொல்லுங்க, என்ன கூப்பிட்டு வந்தீங்க, படம் எப்படி ரசிச்சாங்க?
அது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. நாங்கள் இன்றைக்கி இல்லை இந்த படம், நாங்கள் ஆரம்பத்துலேருந்து இந்த படம் பார்த்துருக்குறோம். இப்போது என் பொண்ணு நான் கூட்டின்னு வந்திருக்கிறேன். நீ இந்த வரைக்கும் என் பையனை கூட்டின்னு வரல. ஆனால் இது எங்களை இது என்னோட இது மட்டும் இல்லை, என் பையன் என் பொண்ணு எல்லாருக்கும் இந்த ஒரு படம் மட்டும் இல்லை, இவரோட எல்லா படமும் நூற்றி முப்பத்தாறு படம் அவருக்கு ப- பிடிக்கும். அதனால் இந்த படத்தை பார்க்கணுன்னு தான் என் பொண்ணை கூட்டின்னு வந்தேன். இனிமேல் இவரது எந்தெந்த படம் ரிலீஸ் ஆனாலும் தேட்டரில் ஆனாலும் இங்கே இருந்தாலும் சரி, என் பையனையும் கூட்டின்னு வருவேன், என் பொண்ணையும் கூட்டின்னு வருவேன்.
இன்னைக்கு இருக்க படங்கள் இப்போ நீங்கள் சொல்றீங்க என் பொண்ணு அந்த படம் கூப்பிட்டு வரலாம், அது எம்ஜிஆர் படம் தைரியமாக கூப்பிட்டு வரலாம். இன்னைக்கு இருக்க படங்களுக்கு அந்த மாதிரி யாரும் கூப்பிட்டு போக முடியாது.
இல்லை, அப்படி கூட்டின்னு போக முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற படம் ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இல்லை.
ஆ இல்லை,
பொதுவாக ஒரு படம் பார்க்குறாங்க, ஆனால் மறுநாளே வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடுறாங்க. சில படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்து எதுவும் உண்மை பொய்ன்னு நம்ப முடியாது. ஆனால் இவர் படம் அப்படி இல்லை. காலத்துக்கும் என்னைக்கும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இவர் படம் இன்னைக்கு இல்லை, உலகம் இருக்கிற வரைக்கும் இவர் படத்தை பார்த்துட்டே இருக்கலாம். இவரோட ரசிகர் பக்தர்கள் நாங்கள் சொல்கிறத விட நான் ரொம்ப பெருமைப்படுறோம்.
அந்த
எங்களை மாதிரி பக்தர்கள் இது வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு நடிகருக்கோ எந்த ஒரு இதுக்கும் கிடையாது அவருக்கு.
அந்த ஒரு அணுகுமுறை ஒரு சொல்ற, அதான் அந்த டைலாக்லாம் எப்படி இருந்துச்சு?
இது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். அது டைலாக்லாம் வந்து உண்மையாக சொல்ல போனால் இந்த மாதிரி டைலாக்லாம் கேட்கறது அனுபவம்.
நான்
இப்போ இருக்கிற டைலாக்லாம் சும்மா நான் குத்துறேன் நான் வெட்டுறேன்றது சொல்லுவாங்க. ஆனால் இவரோட டைலாக்லாம் மக்களுக்கு நல்ல கருத்துள்ள டைலாக்காக இருக்குது. இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே இன்றைக்கும் நிறையா நடிகர்கள்லாம் புரட்சி தலைவரை பற்றி தான் பின்பற்றி தான் வராங்க. எல்லாரும் அவரை பின்பற்றாமல் யாரும் இன்னைக்கு சினிமா உலகில் வர முடியாது, இருக்கவும் முடியாது. அந்த மாதிரி சினிமாவிலையும் சரி, அது அரசியல்லையும் சரி, வராமல் இருக்கவும் முடியாது. அதெல்லாம் அது வந்ததுனால தான் அவங்களுக்கு அது எங்கள் புரட்சி தலைவருக்கு அது பெருமை. அது
ஓகே.
ஓகே.
படம் எப்படி
சார், என் பேர் வந்து விஜயலட்சுமி. நான் விருகம்பாக்கத்துலேருந்து வர்றேன். நான் சாய் நகர் எக்ஸ் பிரசிடென்ட் இருக்கிறேன். எனக்கு வந்து எம்ஜிஆர் அப்படின்ற அந்த மூன்று எழுத்து மந்திரத்தை நினைத்தாலே போதும், அந்த நாள் வந்து புத்துணர்ச்சி அமையும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நான் சின்ன வயசுல இருந்த எம்ஜிஆர் ரசிகையா இருந்ததுனால இன்னைக்கு வரைக்கும் அவருடைய படத்தை தோற்றடிக்க வேற எதுவுமே வந்ததுல வரவும் முடியாது. அந்த இமாலய வெற்றியை தொட எவராலையும் முடியாதுங்கிறது எனது ஆணித்தரமான நம்பிக்கை. அது அதை நினைச்சிட்டே வந்து இப்ப ஆயிரத்தில் ஒருவன் படத்தை நீங்க பார்க்க கூப்பிட்டதும் அப்படியே எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துருச்சு. அந்த படத்தை பார்க்க பார்க்க அவரு அந்த ஒவ்வொரு ஷாட்ல இருந்து அவர் உலகத்தை எவ்வளவு புரிஞ்சு மக்களுக்காக எவ்வளவு சேவை செய்யணும் அப்படிங்கிறத நிலைநிறுத்தி பாடி இருக்கிறார். தனக்காக வாழக்கூடாது, பிறருக்காக வாழணுங்கிற அந்த ஒரு ஒரு இதை அழகா எடுத்து காட்டி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல இருந்து அவர் பாடல்கள் எல்லாம் தத்துவ பாடல்களாவே அமைஞ்சது. மாபெரும் சமயனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத தங்கம் என்று போற்றி புகழ வேண்டும் என்று அவர் சொன்னது மட்டும் இல்ல, அதுபடி இன்னைக்கும் அவர் இறந்த ஆயிரம் இவ்வளவு நாட்கள் ஆனாலுமே இன்னும் அவரை நினைச்சானா அந்த மாலை அவருக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு மக்கள் மனதுல நீங்காத இடம் பெற்றிருக்காரு. என்றைக்கும் நான் எம்ஜிஆர் ரசிகையாகவே இருப்பேன். இனி எத்தனை படம் போட்டாலும் அதுல முதல் ஆளா இருந்து படம் பார்ப்பேங்கிறத பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயநகர்ல இருந்து. அதுலயும் இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்துல பாத்தீங்கன்னா இப்ப வர படங்கள்ல எல்லாம் சும்மா இன்னைக்கு லவ் பண்ணிட்டு நாளைக்கு பிரியற மாதிரி அப்படி கதைகளா பார்த்து பார்த்து போர் அடிக்குது. ஆனா அன்னைக்கு அவரு ஆரம்பிச்ச அவரு மனிதர்களுடைய லவ்னா எவ்வளவு பெரு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத காட்டினாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய அந்தஸ்துக்கு இல்ல அப்படிங்கறத அந்த பொண்ணுக்கு தெளிவா எடுத்து அதனால அதை அதை பக்குவப்படுத்துறாரு. அந்த மாதிரி ஒரு காதல் எல்லாம் இப்போது நம்ம பார்க்கவே முடியாது. இப்பெல்லாம் ரொம்ப ஆஹ் படங்கள் வந்து மிகவும் வேகமாக போறதுனால அந்த காதலை இவ்வளவு அழகாகவும் ஆழமாகவும் காட்ட யாருமே இல்லைங்கிறத எங்களுடைய வருத்தம். எப்ப இருந்தாலும் எம்ஜிஆருடைய ஆயிரத்தில் ஒருவன் எப்போது ஆயிரத்தில் ஒருவனாவே இருக்கும்.
இந்த பாடல் இதெல்லாம் கேட்கும்போது உங்களோட பழைய ஞாபகம் என்ன தோணுது?
பழைய இந்த பாடல்கள் இப்ப வர பாடல்கள் எல்லாங்க நமக்கு வந்து அந்த வசனங்களும் புரியறது இல்ல, அந்த லிரிக்ஸ் எதுவுமே புரியறது இல்ல. ஆனா இவருடைய பாடல் ஒவ்வொன்றும் அவ்வளவு ஒரு தத்துவ பாடல்களாக மக்களை என்றும் போற்றி புகழக்கூடியதாக இருக்கிறது. ஏன் அதுலயும் முக்கியமா இந்த படத்துல வர்ற ஒரு முக்கியமான பாடல் ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் ஆட்கள் இல்லை. அந்த பாடல் வந்து மக்கள் ஒவ்வொருவரையும் சிந்திக்க வைக்கிறதா இருக்குது. அதாவது பாடல்கள் சும்மா வந்தோம் பாடணும் அப்படின்னு இல்லாம அந்த கேள்விக்குள்ள ஆயிரம் அர்த்தங்களை புதைச்ச பாடல்களா அப்ப இருந்தது. அதனால இன்னைக்கு வரைக்குமே மக்கள் மனதுல அது நீங்காக இடம் பெற்றிருக்கிறது.
படம் பார்த்தீங்க, எப்படி இருந்துச்சு படம்? ஒரு நாளைக்கு
சூப்பர் சூப்பர். எங்க எங்க தலைவர் எங்களுக்கு எங்களுக்கு என்ற எங்க மக்கள் ம எங்க மத்தியில இருக்கிறாரு, எங்க கூடவே இருக்கிறாரு எங்க தலைவர்.
தலைவரோட நடிப்பு சொல்ல வேணாம், அவர் பெரிய நடிப்பு.
ஆனா அவரை மாரி யாரும் வர முடியாது, எந்த இதுலயும் வர முடியாது அவரை மாரி. நான் அதே மாரி ஒரு பாட்டு பாடுறாரு பாரு, ஏன் எந்த கே அது அது இது படம் இந்த பாட்டு பாடுறாரு பாரு.
ஓடும் மேகங்கள்.
ஆ ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேள்வியிலே ஆடும் மனதினிலே ஆறுதல் யார் நீ ஆறுதல் யார் கேள்வி. அது மாதிரி எனக்கு தலைவர் ரொம்ப பிடிக்கும். யா
பாட்டு கேட்கும்போது உங்களுக்கு பழைய ஞாபகம் என்ன அந்த ஞாபகம் வந்தது?
ஓ
ஆமா, அந்த காலத்துல இருந்த அப்படின்றது.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு எட்டு வயசுல இருந்தே எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப பதினஞ்சு வருஷமா ரொம்ப ரொம்ப விரும்பி போறது நான் அவர்கிட்ட. ஆனா அப்பத்துல இருந்து நான் அவர் ரொம்ப பிடிக்கும், இப்பவும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என்
இல்ல, இந்த படம் பார்க்கும்போது உங்க பழைய ஞாபகம் என்ன? ஸ்கூல் ஞாபகம் வந்துச்சா? என்ன ஞாபகம் வந்தது?
எல்லா ஞாபகம் வரும், படிப்பு ஞாபகம், அவர் சத்துணவு போட்டு ஞாபகம் எல்லாமே செஞ்சுது அவரு. அவரு அரிசி மூட்டை கூத்துது, அவர் அவரு கொடுத்த துணியில நான் பாவாடை சட்டை தைச்சி போட்டுக்கிறேன். தலைவருது தலைவர் கட்ட வண்டியில போய் வாங்கிட்டு வந்து பாவாடை சட்டை தைச்சி போட்டு இருக்கிறோம் நாங்கள். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை, ஹாப்பியா பிடிக்கும், இன்னுமா பிடிக்கும். இவர் இது எங்க போனாலும் நாங்கள் போவோம், எந்த ஊர் இருந்தாலும் சரி, என்ன ஊர்ல போனாலும் நாங்கள் போய் வருவோம்.
கூட்டு வருது படம் எப்படி இருந்துச்சு படம்?
ஆனால் அது எப்போ பார்த்தாலும் அது கோல்டு தான் நான் படம். அது அதெல்லாம் மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வந்த படம் இது. இதெல்லாம் எங்களுக்கு எத்தனையோ கணக்கில்லாத இது. சீன் பை சீன் அந்த டைலாக் கூட எங்களுக்கு தெரியும். அதனால் அது படம் எப்படி இருந்தாலும் அவரை பார்க்கும்போது ஒரு தனி குஷி தான் வரும் எப்பவுமே. அவருடைய இது வந்து அந்த மூஞ்சி அந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அந்த ஃபன் ஃபைட்லாம் கத்திசன்லாம் வேறு யாருமே பண்ணவே முடியாது. எந்த நடிகர் எந்த ஹீரோவும் பண்ணவே முடியாது. இன்னைக்கு வரைக்கும் அவர் தான். ஃபைட்டுனாலும் எடுத்தாலும், கோல் ஃபைட் எடுத்தாலும் சரி, கத்தி ஃபைட் எடுத்தாலும் சரி, கை ஃபைட் எடுத்தாலும் சரி, ஜூடோ ஃபைட் எடுத்தாலும் சரி, எல்லாமே அவர் தான்.
இல்ல, தலைவர் மாதிரி இனி ஒரு நடிகர் கிடையாது.
ஏன் கிடையாது, வர முடியாது.
ஆனா இந்த படம் அந்த பாட்டு பார்க்கும்போது உங்களுடைய காலங்கள் என்ன ஞாபகம் வந்துச்சு?
பாட்டு அது ஆமாம். அந்த அந்த காலத்தில் என்ன மாதிரி மியூசிக் சார், விஸ்வநாத ராமமூர்த்தி மியூசிக் என்ன மியூசிக் தெரியுமா?
மியூசிக். ஆமா
இந்த ஆடாமல் ஆடுகிறேன் பாட்டுக்கு அந்த அடிப்பாங்க பாட்டு தனியாக ஒரு மியூசிக், அது சரியான மியூசிக்.
ஆமா, அந்த ஓடும் மேகங்களை இந்த சாங்கெல்லாம் கேட்கும்போது என்ன ஞாபகம் வந்தது உங்களுக்கு? பழசு என்ன ஞாபகம் வந்துச்சு?
வயசு என்ன ஆகுன்னா அந்த டைமில் வந்து நம்ம அவர் கூட இல்லைன்ற ஒரு ஞாபகம் தான் வரும் எங்களுக்கு.
பள்ளி பருவம் அந்த மாதிரி என்ன ஞாபகம் வந்தது? இல்ல இல்ல, உங்களுடைய
அல்ல கா காலகட்டம் அந்த அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது இன்னும் பழைய காலத்தில் நம்ம போன மாதிரி இருக்குது. அது இப்போ கேட்டால் கூட அந்த பாடெல்லாம் எவ்வளோ இதுவாக இருக்குன்னும் போது ஒரு ஒரு பாட்டும் அவ்வளோ மாதிரி பாட்டு சார். அதுவும் நெஞ்சிலே எங்களுக்கு இருக்குது அந்த பாட்டு, டைலாக்கு எல்லாம். அந்த டைலாக்கு சீன் பை சீன் எங்களுக்கு தெரியும். டைலாக் அப்படி சார் அந்த இது ஆ அதுதான் அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி தான் அந்த இது.
நான்லாம் தேட்டர் அந்த ஒரு உணர்வு எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
அந்த அந்த காலத்தில் பழைய படம் பார்த்த இதில் இன்றைக்கும் அந்த பழைய படம் உட்காந்து பார்த்தாலும் அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். அதுதான் நான் அவர் என்றைக்குமே எவர் கிரீன் ஹீரோ சார், தனி ஹீரோ.